தெய்வீகத்தையும் இரு கண்களாக பாவித்து இந்திய திருநாடு மட்டுமல்லாமல் தமிழகத்தில் அனைத்து சமுதாய மக்களிடம் அன்புடனும் பண்புடனும் மரியாதையுடனும் நடந்திருக்கின்ற நம்முடைய தேசிய தலைவர் பசுமன் ஜெய்தி திருநாளை முன்னிட்டு அவருக்கு தமிழ்நாடு முழுவதும் அனைத்து தரப்பு மக்களும் தங்களுடைய அபிமானத்தை நல்லெணத்தை நம்பிக்கையை அவர் இந்த நாட்டிற்கு செய்திருக்க நன்மையை கருதி அவருக்கு மிகப்பெரிய மரியாதையை இன்னைக்கு நாம் செலுத்திக் கொண்டிருக்கின்றோம் அவருடைய புகழ் இந்த நாடு உள்ளவரை நிலைத்து நிற்கும் என்பதையும் இன்றைக்கு இங்கே திரளாக மக்கள் வருக புரிந்து மரியாதை செலுத்துவதை பார்த்தால் தேவரவர்கள் அனைத்து தரப்பு மக்களிடம் அன்பாகவும் மரியாதையும் நடந்திருக்கிறார் என்பது இன்றைக்கு ஊர்கிறது அந்த வகையில் அனைத்து அன்னாரோ முன்னேற்ற கழகத்துடைய தொண்டர்கள் உரிமையை பாதுகின்ற குழுவாக நாங்கள் இந்திய முன்னேற்ற கழகத்தில் பிரிந்திருக்கின்ற சக்திகள் அனைவரும் ஒருங்கிணைக்க வேண்டும் என்ற நல்லெண்ணத்தோடு நம்பிக்கையோடு இன்றைக்கு கூடியிருக்க இந்த ஐயாவுடைய சன்னதியில் சபதம் மேற்கொண்டு அனைவரும் ஒருங்கிணைந்து ஒரே குடையின் கீழ் நின்று மீண்டும் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் புரட்சி தலைவகு அவருடைய ஆட்சியை தமிழகத்திலே நிறுவிட வேண்டும் என்ற சபதத்தை இன்றைக்கு மேற்கொண்டிருக்கின்றோம் என்பதையும் அதற்கு அத்தாட்சியாகத்தான் இன்றைக்கு திருமியிருக்கின்ற அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் சிறகன் அவர் அவர்களும் நம்முடைய கொங்கு நாட்டின் தங்கம் அண்ணன் திரு செங்கோட்டையன் அவர்களும் இன்றைக்கு இங்கே பணித்திருக்கிறோம் இந்த முயற்சி தொடர்ந்து நடைபெற்று நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியை ஈட்டுக்கு அனுப்புகின்ற வகையில் எங்களுடைய ஒருங்கிணைப்பு இருக்கும் என்பதனை நிலைநேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன் ஆசீர்வாதம் வாங்கி உறுதியாக வரும் தொடரும் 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 ஏற்கனவே இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பே கூட்டணி இருக்குங்கிறது உங்களுக்கு தெரியும் அம்மாவின் தீவிர தொண்டரும் புரட்சி தலைவரின் காலத்திலிருந்து இயக்கத்தில் தொண்டாற்றிக் கொண்டிருக்கின்ற மூத்த நிர்வாகியமாக அண்ணன் செங்கோட்டையன் அவர்கள் இன்றைக்கு நமது பசும்பொன் தேவரையா அவர்களுக்கு வீர அஞ்சலி செலுத்துவதற்காக குரு பூஜையில இங்கே நம்மோடு வந்து கலந்து கொண்டிருப்பது அம்மா அவர்கள் தொடர்ந்து இங்கு வரும்பொழுது அம்மா அவர்களுக்கு முன்பாக இங்கே வந்து அண்ணன் ஓபிஎஸ் அண்ணன் செங்கோட்டையன் இவர்கள் எல்லாம் இங்கே முகாமிட்டு அம்மா அவர்கள் இங்கே ஆளுங்கட்சியாக இருக்கும் சரி எதிர்கட்சியாக இருந்தபோதும் இங்கே வந்து செல்வதிலே பாதுகாப்பு அரணாக தேர்ந்தவர்கள் இன்றைக்கு அம்மாவின் தொண்டர்களை பாதுகாக்க வேண்டும் என்கிற ஒரே நோக்கத்தோடு நாங்கள் அனைவரும் இன்றைக்கு தேவர் திருமகன் ஐயா அவர்களின் குரு பூஜை நாளிலே அவரும் எங்களோடு கொங்கு நாட்டிலிருந்து வந்து கலந்து கொண்டிருக்கிறார் துரோகத்தை வீழ்த்துவதற்கு மீண்டும் தமிழ்நாட்டில ஆட்சியை அம்மா அவர்களின் சிறப்பான ஆட்சியை கொண்டு வருவதற்கு அம்மா அவர்கள் தொண்டர்கள் அனைவரையும் ஒன்றிருக்கின்ற முயற்சியாக இன்றைக்கு அண்ணன் செங்கோட்டையன் அவர்களும் அண்ணன் ஓ அவர்களும் எங்களோடு கடன் கோர்த்து தேர்தலிலே நாங்கள் எங்கள் பணியை ஆற்ற இருக்கிறோம் அதாவது ஏற்கனவே நான் பலமுறை சொல்லிட்டேன் துரோகத்தை வீழ்த்துவதற்காகத்தான் அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகம் உருவாக்கப்பட்டது அந்த துரோகத்தை வீழ்த்தும் வரை அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் ஓயாது என்பதுதான் நிலைப்பாடு அனைவருமே நின்று நாங்கள் அனைவருமே அம்மாவின் தொண்டர்கள் தொண்டர்கள் புரட்சி தலைவர் இந்தியாவின் அரசு தலைவர் அவருடைய ஆட்சியை மீண்டும் தமிழகத்தில் நிறுவிட வேண்டும் என்ற நல்ல நோக்கத்திற்காக இணைந்திருக்கிறோம் அதை புரிஞ்சுக்கொள்வோம் உறுதியாக உறுதியாக அண்ணன் செங்கோட்டையன் எங்களோட வருகிறேன் என்று அன்றைக்கு எங்களிடம் சொன்னார் இன்றைக்கு வந்துவிட்டார் இந்த நிகழ்ச்சியில நமது தென் தமிழ்நாட்டுக்கு விருந்தினராக கொங்கு நாட்டிலிருந்து அண்ணன் மூத்த கழக முன்னோடி வந்திருக்கிறார் அதுதான் இன்றைய செய்தி இதை தாண்டி அரசியல் எல்லாம் வருங்காலத்தில் உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் தெரிந்து கொண்டீர்கள் அதாவது பிரிந்திருக்கின்ற அனைத்து இந்திய அன்னார முன்னேற்ற கழகத்தினுடைய சக்திகள் இணையவில்லை என்று சொன்னால் தமிழக மக்கள் மீண்டும் திமுக ஆட்சி வழிவரும் திமுக ஆட்சி வரும் எங்களோட இந்த வந்து கலந்து கொள்ள முடியவில்லை அவர்கள் கற்ற காலதாரமாக கிளம்பிய காரணத்தினால் அண்ணன் ஓ பி எஸ் அவர்களும் செங்கோட்டையிலும் எனக்கு முன்பே கிளம்பி அவர்கள் நாங்கள் எல்லாம் வந்து சேர வேண்டும் என்று அங்கே அபிராபத்தை தாண்டி அவர்கள் சிறிது நேரம் எங்களுக்காக காத்திருக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்ட கூட்டம் தெரியும் எங்களது தொண்டர்கள் எல்லாம் பல ஊர்களில் இருந்து தமிழ்நாடு முழுவில் இருந்து வாகனங்களில் வந்து வாகனங்களின் நெருக்கடி போக்குவரத்து ஏற்பட்டதால் நாங்கள் சற்று தாமதமாக வந்து சேர்ந்தோம் எங்கள் சின்னம்மா அவர்களால் இன்னும் வந்து சேர முடியவில்லை அவர்கள் மனதால் எங்களோடு நன்றைக்கும் இருப்பார் ஏனென்றால் தமிழ்நாட்டிலே துரோகம் வீழ்த்தப்பட வேண்டும் உண்மையான அம்மாவின் ஆட்சி புரட்சி தலைவரின் ஆட்சி புரட்சி தலைவர் உருவாக்கிய அந்த அடிப்படை விதிகளோடு கூடிய இயக்கத்தை உருவாக்குவதுதான் எங்களது முதல் குறிக்கோள் அதற்காகத்தான் அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகம் தொடங்கப்பட்டது இன்றைக்கு நாங்கள் மூவரும் அந்த ஒரு எண்ணத்தில் தான் இணைந்திருக்கிறோம் இதில் அம்மாவின் கட்சியாகிய ஆகிய அனைத்திந்திய முன்னேற்றக் திராவிட முன்னேற்ற கழகம் எங்களுக்கு எதிரி கிடையாது நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் எடப்பாடி திமுக தான் எங்களுக்கு எதிரி எடப்பாடி என்கிற துரோக மனிதர் தான் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தில் எதிரி அதை தாண்டி வேற யாரையும் நாங்கள் எதிரியாக நினைக்கிறோம் அதாவது நான் அது சொன்ன இவர் சொல்லுவதே ஒரு நரித்திரமாக சொல்கிறாரு இருந்தாலும் யார் சொன்னாலும் நாற்பது ஐம்பது ஆண்டுகளாக இந்த

அதற்கு பதில் வேறு பதில் சொல்ல வேண்டிய கடமை திமுக இருக்கிறது திமுக தப்பிக்கவே முடியாது என்பதை தெரிவித்துக் அதாவது நாமும் ஊடகங்கள்ல பார்த்தோம் ஒரு குற்றச்சாட்டு அமலாக்கத்துறை விசாரிக்க வேண்டும் தமிழ்நாடு அரசாங்கத்திடம் சொல்லி இருக்கிறது அது என்ன அதில் அவர்கள் விசாரணைக்கு பிறகு என்ன வெளிப்பாடு என்ன ரிசல்ட் வருதுன்னு பார்த்துட்டு நாம் அதற்கு பதில் சொல்வது நன்றாக இருக்கும் என்பது எங்களது நிலைப்பாடு அதாவது ஐம்பத்தி ரெண்டுல இருந்து ரெண்டாயிரத்தி நாலு வரை எட்டு முறை இந்த எஸ்ஐஆர் நடத்தப்பட்டிருக்கிறது ஆனால் இரண்டாயிரத்தி நாலுக்கு பிறகு இருபத்தி நோரு ஆண்டுகளுக்கு பிறகு பீகாரில் நடத்தப்பட்ட போது அதில் பல்வேறு முறைகேடுகள் புகார்கள் வாக்கு திருட்டு என்றால் புகார்கள் உச்ச நீதிமன்றம் வரை சென்று அறுபத்தி ஐந்து லட்சம் வாக்காளர்களின் வாக்காளர் உரிமையே பறிக்கப்பட்டிருப்பதாகத்தான் நீதிமன்ற வரை உச்ச நீதிமன்றம் வரை அந்த வழக்கு சென்றிருக்கிறது தமிழ்நாட்டில் அதுபோல ஒரு நிலை இல்லாமல் தமிழ்நாடு அரசாங்கம் அரசு அதிகாரிகளை வைத்து எல்லா கட்சிகளின் ஒருமிப்போடு ஒற்றுமையோடு அதை சிறப்பாக நடைபெற்று முடிக்க அதை செய்திட வேண்டும் என்பதுதான் எங்களது நிலைப்பாடு கடந்த வாரம் ஏற்பட்ட புயல திமுக அரசு எப்படி கையாண்டாங்க இந்த வடகிழக்கு பருவமழை தயார் நிலையில நீங்க என்ன வந்து ஃபீல் பண்ணீங்க பொறுத்திருந்து பார்ப்போம் இப்போ வந்து இப்பதான மழை காலம் தொடங்கி இருக்கு எப்படி இந்த அரசாங்கம் செயல்படுது என்பதை பொறுத்திருந்து பார்த்து சொல்லணும் நாங்கள் எதிர்க்கட்சி என்பதற்காக எதை வேண்டுமானாலும் சொல்கின்ற கட்சி அல்ல அப்பா மக்கள் பக்கத்தில் எதையும் தப்பு நடந்தால் அதை தீவிரமாக எதிர்ப்பதும் சரியாக நடந்தால் அதை பாராட்டுவதும் தான் அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகத்தின் நிலைப்பாடு அந்த அடிப்படையில் தான் நான் சொல்றேன் கூட்டணிக்கு போயிடுவீங்க அந்த பக்கம் இந்த பக்கம் சாயிரம் கிடையாது எந்த ஒரு விஷயத்திலும் சரியான ஒரு நடவடிக்கை எடுக்கப்படும் பொழுது அதை நாங்கள் ஆதரிப்போம் இல்ல என்றால் அதை எதிர்ப்போம் பொறுமையா பாருங்க பொறுமையா இருக்கு ரொம்ப அவசரங்க புரட்சி தலைவர் புரட்சி தலைவர் அம்மாளால் உருவாக்கப்பட்ட இயக்கம் புரட்சி தலைவர் எங்களுக்கெல்லாம் வழிகாட்டியாக எங்களை விடவர் எங்களை வாழ வைத்தவர் புரட்சி தலைவர் அம்மா அவர்கள் அனைவரும் ஒருங்கிணைந்து திராவிட முன்னேற்ற கழகத்தை வீழ்த்துவதற்காகத்தான் அனைவரும் ஒருங்கிணைவோம் என்று குரலை நான் பச்சை அதேதான் தப்பா தீட்டா சிங்க இது சிக்கா சிவண்டா